இந்த இடத்துல வந்துட்டு நம்ம செவ்வக கிணறு அமைக்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் பார்த்து வச்சுருக்கிறோம் பாருங்க. இப்போது இந்த குச்சி, சின்ன குச்சியிலிருந்து தாரை இது வரைக்கும் வருது பாருங்க. இந்த தாரை வந்து இதுலேருந்து, இது வடக்கு திசையிலேருந்து வரக்கூடிய தாரை. அப்படியே இங்கே வந்தாக்கா இந்த சின்ன குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன குச்சியிலிருந்து இந்த சின்ன குச்சி வரைக்கும் ஒரு தாரை. இது வந்து கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய தாரை. அப்புறமேட்டு நமக்கு இந்த சின்ன குச்சியிலிருந்து இந்த சின்ன குச்சி வரைக்கும் தெற்கு சைடுலேருந்து வரக்கூடிய தாரை இது. அதுக்கப்புறம் மேற்கு சைடுலேருந்து வரக்கூடிய தாரை இதிலிருந்து இது வரைக்கும். இது வந்து கிழக்கு மேற்கு திசை வந்து கொஞ்சம் கிராஸாக வருது. கிராஸாக வர்றதுனால நமக்கு இந்த ரெண்டு தாரை சந்திக்கிற இடம் மையப்பகுதி. இந்த இடத்துல தான் நம்ம வந்து கிணறு அமைச்சாக்கா.